பெண்களிடையே அவர்களின் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான கிரைம் கண்ட்ரோல் சம்மதி. தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர். பெண்கள் தங்கள் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் போன்ற பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் கொண்ட கிரைம் கண்ட்ரோல் சம்மதி தஞ்சாவூர் மாவட்ட தலைவராக புதிதாக பொறுப்பேற்றுள்ள சமூக ஆர்வலர் பாரத சிற்பி முனைவர் ரா. பிரணேஷ் இன்பென்ட் ராஜ் கூறியதாவது: நான் தஞ்சாவூரில் வசித்து வருகிறேன். 6 ஆண்டுகளாக சமூக பணி செய்து வருகிறேன். அதன் பாராட்டு விதமாக கிரைம் கண்ட்ரோல் சம்மதி நியமிக்கப்பட்டேன். இதை பற்றி பேசிய போது, மனித உயிர்களையும் சொத்துக்களையும் பாதுகாத்தல், பொதுமக்களுக்கு அவர்களின் சொந்த பாதுகாப்பிற்காக கல்வி கற்பித்தல், பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இடையிலான இடைவெளியை குறைத்தல், குற்றவாளிகளை விசாரித்து கைது செய்வதிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதிலும் காவல்துறைக்கு உதவுதல், அனைவரின் மனதிலும் தேசிய ஒற்றுமை உணர்வை வலுப்படுத்துதல், பிரிவினைவாத மற்றும் வகுப்புவாத சக்திகளுக்கு எதிராக போராடுதல், பெண்கள் தங்கள் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் போன்ற பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் குற்ற கட்டுப்பாட்டு சமிதி 2006 முதல் செயல்பட்டு வருகிறது. இது இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டு பல்வேறு சேவைகளை செய்து வருகிறது. இந்த குற்ற கட்டுப்பாட்டு சமிதி டெல்லியில் அமைந்துள்ளது. மேலும் தேசிய தலைவர் ஐசி ஜெயின் மற்றும் தமிழ்நாடு மாநில தலைவர் அக்பர் அலி ஆகியோர் இணைந்து எனக்கு நியமன கடிதமும் அடையாள அட்டையும் வழங்கினார்கள் என்றார்.
மாணவன், அதாவது எஸ்சி எஸ்டி என்று சொல்லக்கூடிய மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள 10ஆம் வகுப்பு மாணவனை மாடு முட்டி பள்ளத்தில் இறந்தது. அதுவும் ஒரு இந்த மாட்டினுடைய உரிமையாளர், இந்த என்னுடைய மாட்டை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 200 ரூவா தரேன் அப்படின்னு சொல்லி காசு ஆசை வார்த்தை காட்டி அந்த பையன் வந்து இறந்துருக்கான். அவருடைய குடும்பத்திற்கு மிக விரைவில் என்னால் முடிந்த நிதியை தருவேன் அப்படிங்கிறத நேரத்தில் நான் வந்து செய்தியாளர் சந்திப்பின் மூலியமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிரைம் கண்ட்ரோல் சமிட்டியினுடைய முக்கிய நோக்கம் வந்து நம்ம வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுறது மட்டும்தான் முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கும். இந்த இதில் வந்து எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டரும் ஐடி கார்டும் கொடுத்துருக்காங்க. இதை வைத்துக்கொண்டு நான் மக்களுக்கு நல்லது பண்ணுவேன். இந்த மாதிரி தவறுகள் நடந்தால் அதை தட்டி கேட்பேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.